அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதிரடியாக தொடங்கி இருக்கக்கூடிய அரசியல் பயணம் என்பது தமிழகத்தினுடைய அரசியல் களத்துல அனைவரினுடைய பார்வையை ஈர்க்கும் விதமாக அமைந்திருக்கிறது. பொதுவாகவே சில தினங்களாக பாட்டாளி மக்கள் கட்சி குறித்த செய்திகள் என்பது இணையத்துல பெருமளவுல உலாவறதை நாம பார்த்துக்கிட்டு இருப்போம். ஒரு பக்கம் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் கட்சியினுடைய உட்கட்சி விவகாரத்துல அவர்களுடைய மூக்கை நுழைத்து ஒரு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் அதை பெரிதுபடுத்தி பாட்டாளி மக்கள் கட்சியின் மீதான நம்பிக்கையை மக்கள் மத்தியிலே மங்க வைக்கும் வகையிலே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் மத்தியிலே அவர்களுடைய கட்சியின் பலவீனத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக ஊடகங்கள் பல்வேறு செயல்களை செய்துட்டு இருக்கிறாங்க. அதே சமயம் ஊடகங்கள் இது போன்ற செய்திகளையுமே மறக்கவும் மறைக்கவுமே தொடங்கிட்டாங்க. அப்படியான செய்தி குறித்து தான் இந்த காணொலியில நாம பார்க்கவிருக்கிறோம். தேர்தல் களத்தை நோக்கிய அத்துணை கட்சிகளினுடைய செயல்பாடுகள் என்பது அதி தீவிரமா இருக்குது. நீங்க பாருங்க, திமுக கூட்டணியை உறுதி செஞ்சுட்டாங்க, அதிமுகவும் கூட்டணிக்கான செயல்பாடை தான் தொடங்கி இருக்கிறாங்க. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கக்கூடிய சிறு சிறு சச்சரவுகளை தேர்தலுக்கு முன்பாகவே சரி செய்து விட்டு அதற்கு பின்பாக கூட்டணி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், இருக்கக்கூடிய விடயங்களை நாம வந்து முதல்ல முழுமைப்படுத்தணும், சரிப்படுத்தணும் சொல்லிட்டு தங்களுடைய பயணத்தை தொடங்கி இருக்கிறாங்க. அந்த வகையில தான் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒவ்வொரு பகுதிக்குமே ஒவ்வொரு மாவட்டத்திற்குமே செல்வதற்காக தம்முடைய பயணத்தை மேற்கொண்டு அதற்கான அட்டவணையுமே பிரிச்சிருக்கிறாங்க. தமிழகத்துல மொத்தம் முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் உள்ளன. இதுல இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகள் என்பது அடங்கும். இந்த முப்பத்தி எட்டு மாவட்டங்களை நான்கா பிரித்து பத்து பத்து மாவட்டங்களுக்கு குறிப்பிட்ட தேதிகள்னு சொல்லிட்டு பொதுக்குழு நடத்த திட்டமிட்டிருக்கிறாங்க. பொதுவா பொதுக்குழு அப்படின்னாக்க மாவட்ட செயலருடைய தலைமையில, மாவட்ட தலைவருடைய தலைமையில நடக்கும். ஆனா இந்த பொதுக்குழுக்கள் என்பது திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில நடக்க வேண்டும்னு சொல்லிட்டு அதற்கான வழிவகைகளை அத்துணை பகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுமே செய்ய தொடங்கி அதனை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள்ட்ட தெரிவிக்கவே நானே வரேன் ஒவ்வொரு பகுதிக்கும், ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய தொண்டர்களை சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பத்து மாவட்டங்களை முதன்மை மாவட்டங்களை தேர்ந்தெடுத்து அதற்கான பயணங்களையுமே தொடங்கி இருக்கிறாங்க. முதல் மாவட்டமாக பத்தில் முதலாக திருவள்ளூரும் பத்தில் இறுதியாக தருமபுரியுமே முடிக்கிறாங்க. இந்த குறிப்பிட்ட சில தினங்களுக்குள்ள, அதாவது ஒரு வார காலத்திற்குள்ளாக. அதற்கு பின்பாக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நேரடியாக சென்று மக்களை அணுகி சட்டமன்ற வாரியாக மக்களினுடைய குறைகள் என்ன, நிறைகள் என்ன, அந்த பகுதியில் யாருக்கு வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராக நம்ம நிறுத்துறோம்னா அவங்களுக்கு செல்வாக்கு இருக்குதா, அவங்களுடைய முக அடையாளம் இருக்குதா என்பது குறித்து அலசி ஆராய்ந்து அதற்கான செயல்பாடுகளை மருத்துவர் ஐயா அவர்களினுடைய ஆதரவோடும் மருத்துவர் ஐயா அவர்களுடைய ஆலோசனையுமே திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செய்ய இருக்கிறாங்க. நேற்றைய தினம் கூட மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னாங்க, இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் என்பது இயல்பா ஒவ்வொரு கட்சிக்குள்ளும் ஒவ்வொரு இயக்கத்துக்குள்ளும் இருக்கிறதா, அதை நாங்க சரி செய்து உடனடியாக அதற்கான தீர்வை கொடுப்போம்னு சொன்னாங்க. பெரிதுபடுத்தாத அந்த விஷயத்தை ஊடகங்கள் சிறு சிறு விஷயங்களை பெரிதுபடுத்திட்டு இருக்கிறாங்க. அதே போலதான் அண்ணனுமே ஒரு இடத்துல கூட ஐயாவை விட்டு கொடுக்கல. ஒவ்வொரு மேடையிலுமே ஐயாவுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையிலும் ஆலோசனையின் அடிப்படையிலும் என்னுடைய பணி தொடரும், இயக்கத்தினுடைய பணி தொடரும், ஒரு தலைவராக என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்வேன்னு சொல்லிட்டு இந்த பணியை தொடங்கி இருக்கிறாங்க. அதாவது இந்த காணொலியை பார்க்கக்கூடிய பலருக்கும் ஒரு கேள்வி எழலாம், என்னடா இவன் அங்க பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, இங்க வீடியோ போட்டு உக்காந்துருக்கிறான்னு சொல்லிட்டு. எதுவுமே இல்லை. நம்ம முன்னதாகவே இரண்டு மூன்று காணொலிகளை தெள்ளந்தெளிவாக கூறிவிட்டோம். ஒவ்வொரு அரசியல் கட்சியிலுமே அதிகார மாற்றம் என்பது வருகின்ற அந்த தருணத்துல இது போன்ற விடயங்கள் நடப்பது என்பது அரசியல் இயல்புதான். ஆனா அதை நோக்கியே நாம பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நம்மளுடைய பணிகள் என்பது தோய்வடைந்து விடும். அதாவது இன்னைக்கு திமுக நாளைக்கு காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க அவங்களுடைய கட்சிக்காரங்க, தொண்டர்கள், மக்கள். அதிமுகவும் அப்படிதான். ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் மட்டும்தான் நீங்க காசு கொடுத்தாலும் சரி எது கொடுத்தாலும் சரி எங்களுக்கு ஐயா சின்னையா ரெண்டு பேரும் உணர்வோட எங்களை வழி நடத்தணும் அப்படின்ற எண்ணத்தை மேற்கொண்டிருக்கிறாங்க. அப்பேற்பட்ட தொண்டர்களுடைய மனநிலை ஒருபோதும் மங்கிவிடக்கூடாது, குழம்பிவிடக்கூடாது, மந்தச்சூழல் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக தான் இந்த காணொலியுமே நாம தெளிவா இருப்போம். நம்முடைய தலைமை நிச்சயமா நல்ல ஒரு முடிவு எடுப்பாங்க. அண்ணன் அவர்கள் மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த பணிக்கு அத்துணை பேரும் ஆதரவு கொடுங்க. நிச்சயம் நல்லதொரு மாற்றம் விரைவில் நடக்கும் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.